மொபைலில் ரீசார்ஜ் முடிஞ்ச உடனே நம்ம மந்த்லி வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம்ல, ஒன் ஜிபி இல்லை two G B one point five இந்த மாதிரி ரீசார்ஜ் நானும் பண்ணுவேன். மந்த்லி பேக்கில் ஏதாவது ஒரு நெட் பேக் நெட் கார்டோடு சேர்ந்து ஈஸி பண்ணிப்பேன். ஸோ பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு two G B one point G B net இருக்குது அப்படின்னா அந்த நெட்டை வந்து எனக்கு வேஸ்ட் பண்ணவே மனசு வராது. ஸோ அன்றைய டேட்டில் ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதுக்கான விஷயங்களை நான் வந்து பண்ணவே எனக்கு கரெக்டாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்படிலாம் வந்து நெட்டை வேஸ்ட் பண்ணிவிட்டு என்னோடய டைமிங்கில் நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வேஸ்ட் பண்ணாலும் எனக்கு தோன்ற விஷயங்களை மட்டும்தான் நான் செய்கிறேன். ஸோ என்னோடய வீடியோ எடிட் பண்ணி எனக்கு வந்து அது ரிலேட்டடாக நம்ம வீடியோ what யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுவோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே நான் ரெகுலராக டெய்லி இருந்துகிட்ருப்பேன். ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. இப்போ ஓகே, இப்போ நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாதனால தான் நான் வந்து வெறும் கண்டென்ட்டே இல்லாமல் வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே வந்தேன். பட் அதுக்கே எனக்கு சப்ஸ்கிரைபர் வியூஸ்லாம் நிறைய பேர் வந்ததுக்கப்புறம் இனிமேல் வந்து நம்ம ஓன் கண்டென்ட்டான வீடியோஸ் தான் அப்டேட் பண்ணணும். ஏன்னா யூடியூப்பை பொறுத்தளவுக்கு ஓன் கண்டென்ட்க்கு மட்டும்தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் ஓன் கண்டென்ட்டாக வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னா போஸ்ட்டு வந்து கன்சிடென்சியாக நம்ம வந்து போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூஸ் கிளியர் சர்ச்சபிள் டைட்டில்ஸ் கொடுக்கணும். டிசைன் ஐ கேச்சிங் தம்ப்நெயில்ஸ் தரணும். அப்புறம் வந்து என்ன வீடியோ போஸ்ட் பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டடான கீவேர்ட்ஸ் கொடுக்கணும். டிஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி அண்டு டேக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம அதுக்கு டைட் இந்த மாதிரிலாம் நமக்கு கொடுக்கணும். அப்புறம் இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்துட்டு மைக் அந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கும்போது என்னோடய பேக்ரவுண்ட் நாய்ஸ் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்பில் ரிலேட்டடாக விஷயங்கள்லாம் இருக்குது. பட் நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அப்போ அதுக்கு வந்து ஒரு சில ப டைமிங்கில் வந்து நமக்கு நெட்டே கிடைக்காது. நம்ம இருக்கிற ஏரியாவில் நம்ம இருக்கிற டைம் ப்ளேஸில் வந்து நெட்டு இல்லாதப்ப அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அந்த டைமிங்கில். ஸோ அதனால் எனி டைமும் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே எடிட் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டேன். என்னோடய ஒர்க்கை வந்து நான் அது வீடியோவாக எடுக்கிறேன், அதை எடிட் பண்ணுறேன், அதுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த ஜிபி எனக்கு நெட்டு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் ஸ்டிச் பண்ணுற வீடியோ பண்ணுறாங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக எப்படி ஸ்டிச் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வீடியோஸ் போடுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம டிப்ஸாக கொடுக்கணும் நிறைய விஷயங்கள். நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம டிப்ஸாக கொடுக்கும்போது நம்ம வீடியோ பார்த்து அதுலேருந்து ஒரு விஷயங்கள் கற்றுக்க முடியும் அப்படின்றதுனால தான் நான் டிப்ஸாக கொடுக்குறேன். ஸோ வந்துட்டு இந்த ப்ளவுஸ் ரிலேட்டடாக நான் வீடியோ போடாமல் உங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன், புரியுதா? நீங்கள் யூடியூப் எப்படி போடணுன்னா பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஓன் வாய்ஸில் ரெக்கார்டோட உங்கள் ஓன் கண்டென்ட் வீடியோவை அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா பிகினிங்கில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக வந்து நீங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஓன் வாய்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி டேஸ் இல்லைன்னா ஒரு த்ரீ மந்த் கன்சிடென்சியாக நீங்கள் போட்டுகிட்டே வாங்க வீடியோ. கண்டிப்பாக அது லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுங்கள். நிறையா ஓன் ரெக்கார்டாக கொடுக்கும்போது உங்களுக்கு சீக்கிரத்தில் ஒரு இன்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ நானே இப்போ தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் யூடியூப் சம்மந்தமாக. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த டிப்ஸ் தரேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Okay, bye.